Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக, ஹெல்த்தியாக, சிம்பிளாக ராகி பக்கோடா ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸ் ஆனியன் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/3 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இந்த சைஸில் 3 பூண்டு எடுத்திருக்கேன், தட்டி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/3 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணுங்க. 1/4 கப் ராகி ஃப்ளார், 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி போடலாம். ஆனியன் எல்லாமே லைட் கோல்டனாக ஃப்ரை ஆகணுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்த அளவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு பக்கோடா கிடச்சிருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக மொறு மொறுன்னு நம்மளோட ராகி பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.